என்ன மல்லிகா, பூரியத்தான் சுட்டியா? இட்லி தோசை எதுவும் இல்லையா?
என்னங்க பண்ணுறது, பிள்ளை அதை தானே கேட்குது. காலையிலே பவி ஒரே சத்தம், பூரி சுட்டு தர்றியா இல்லையா அப்படின்ட்டு. நான் என்ன பண்ணேன், சரி சேட்டை பண்ணிட்டு இருக்காளே அப்படின்ட்டு, எடி நாளைக்கு சுட்டு தரேன் இல்லை ராத்திரிக்கா சுட்டு தரேன்டின்ட்டேன். நான் வேணா போய் மாவு வாங்கிட்டு வந்து தரவா கடையில், என்ன சுட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஒரே பிடிவாதம். கேட்குறாள் அவங்க பொண்ணு. அப்போவும் சொல்கிறேன், அப்பாவுக்கு பிடிக்காதடி திங்குறாரா என்னமோ, அவருக்கு ஒன்று என்னால் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, மணி ஆயிருச்சு, பள்ளியோடத்து கிளம்பணும் வேற அப்படின்னு. ம் எனக்கு இப்போவே வேணும்னா வேணும்னு ஒரே இடம். சரி போ ரெண்டு பாக்கெட்டை வாங்கிட்டு வா அப்படின்னு சுட்டாச்சு.
இல்லை மல்லிகா, வர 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 பல்லெல்லாம் ஒன்றும் மெல்ல முடிய மாட்டேங்குது பார்த்துக்க. என்னமோ தெரியல, கொஞ்சம் வயசு ஆக ஆக பல்லெல்லாம் கெட்டு போச்சோ என்னமோ, ஒரு மாதிரி மெல்ல முடியல. அது இந்த பூரியெல்லாம் என்னத்த திங்கிற மாதிரியா இருக்குது. அது ஒரு மாதிரி என்ன பலவாரம் காலையில திங்க சரி வர மாட்டேங்குது. பழைய கஞ்சி கிளைய கஞ்சி இருந்தா கூட கொடுத்தீங்கன்னா குடிச்சுக்கிருவேன்.
ஒரு நாளைக்கு திங்கிறதுல ஒன்றும் ஆகி போயிடாதுங்க, சாப்பிடுங்க. அந்த சுண்டல் தான் வச்சுருக்கேன் குருமா.
அதெல்லாம் சரிதான். சரி அப்புறம் என்ன பண்றது, சாப்பிட்டாவது தொலைகிறேன். அப்புறம் வேற எனக்கு ஒன்றும் பண்ணிட்டு அடப்ப. பழைய மாவு இல்லையா, தோசை கீசை ஊற்றி தாரியா?
இருந்தா நான் அப்போவே ஊற்றி கொண்டு வந்திருக்க மாட்டேனா, நீங்கள் பூரியை திங்க மாட்டேன்னு. இல்லைன்னு தானே நான் சொல்கிறேன். அப்புறம் உங்கள் மாவு ஒரு ரூபா நீங்களே கேளுங்க அவள்கிட்ட, ஏம்பளை இதை செய்ய சொன்னேன்னு.
அடப்போ பாவம் புள்ள இருந்துட்டு போகுது. ஆசைப்பட்டு கேக்குதுவ, அது இஷ்டத்துக்கு சாப்பிடாம நம்ம நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட்டா சரி வருமா? பிள்ளையே பாவம் இல்ல, இருக்கட்டுப்பா.
மயிலு என்னடா சாப்பாடு? ம் மாய மயிலா சமைச்சாரு சாப்பாடு என்னன்னு கேட்க, அது சரிதான். என் மல்லிகா என்னடி சாப்பாடுன்னு கேட்டா, ஆமா ஐயா உங்ககிட்டலாம் வாயை திறந்து பேச முடியுதா, என்ன பேசினாலும் சில்லிப்பிக்கிட்டு வார, என்னத்த பேசுறது, அந்த ஆக்கில் தான் வாய் மூடிக்கிறது அப்படின்னு நாமெல்லாம் நினச்சிக்கிட்டா ஒன்றும் இது இல்லை. மருமூளை எப்படி ப நடத்தணும், எப்படி பேசணும், எப்படி பண்ணணும்னு தெரியணும். அது தெரிய மாட்டேங்குது. நமக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி மருமூளை இழிவாக பேசுறது. அப்புறம் நான் ஏதாவது சொல்லிவிட்டேன்னா நீ உங்ககிட்டலாம் பேச முடியுதான்னு கேட்குறது. ஏலா என் ஐய பூரியாடா,
ஆமாம்மா, பவிப்புல செய்ய சொன்னுச்சான் அந்த ஆக்கில் மல்லியா செஞ்சாலாம். நானே இது எப்படா முழுங்குறதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க அப்பா சாப்பிட முடியுதா என்னமோ போல இருக்குமா.
சப்பாத்தியா போட்டாலும் நல்லா திங்கலாம், இந்த பூரி என்னமா திங்க? கேட்டுக்கோங்க, சப்பாத்தி வேணுமா? உங்களால் பூரியே மொறு மொறுன்னு இருக்க பூரியே திங்க முடியலன்னு சொல்லுதியா, சப்பாத்தி வேணுமாங்க? இந்த கதை எங்கெங்க போய் சொல்ல? அட கடவுளே, சப்பாத்தி எப்படிங்க மெல்லுறது? ம் நமக்கு தாங்க வயசாயிட்டு போகுது, வயசானவங்களுக்கெல்லாம் வயசான மாதிரியே தெரியாது போல. ஏலா இதுக்கு தான் இதுக்கு தான் நான் ஒன்றும் பேசுறது கிடையாது. ஏதாவது வாயை திறந்து சொன்னோம்னா இப்படிதான் இப்படிதான் என்னத்தையாவது சொல்ற வாழ்வு. எனக்கு தெரியும் இவ்வளோல பற்றி. எனக்கு.
இந்த சப்பாத்தினா நல்லா திம்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்க. அதனால ஆசைப்படுறது. ம் நம்ம இஷ்டத்துக்கு அந்த வீட்டில் செஞ்சு கொடுக்குறாளுவ. அவ அவளுக்கு என்ன விருப்பமோ அவ அவளுக்கு என்ன இஷ்டமோ அதைத்தான் செய்வாளுக. நாம அங்கிட்டு ரெண்டு வாயில போட்டுக்கிட்டு போக வேண்டியது.
ஏமா உன்னால சப்பாத்தியை மெல்ல முடியும், இந்த பூரியை மெல்ல முடியாதா?
எங்கிட்டு போடாமா.
ஏன் மல்லிகா, அதுக்கு ரெண்டு சப்பாத்தி போட்டுக்கூடிய மாவு இருந்தா?
ஏ உங்கள் அம்மா சப்பாத்தி கேட்டோன்னு அப்படியே உங்களுக்கு பாசம் பொங்கிடுச்சாக்கும். போங்கங்க, அதெல்லாம் பூரி பத்துக்கு மேலே திங்கும். நீங்கள் வேற அது சொல்லுதுன்னு கேட்குறியா? அது பூரி சுட்டா அப்படிதான் சப்பாத்தி கேட்கும், இட்லி சுட்டா அப்படிதான் தோசை கேட்கும், தோசை கேட்டால் சுட்டா அப்படிதான் இட்லி கேட்கும். சோத்தை வடிச்சோம்னா அப்போ தான் இட்லி குடுங்கும். ஏ அது அப்போ பல வித்தியாசத்தில் கேட்கும். உங்களுக்கு அதை பற்றி தெரியாதுங்க. என் மாமியாரை பற்றி எனக்கு தான் தெரியும். போங்க அங்கிட்டு சும்மா.
மல்லிகா நல்லா புரிஞ்சு வச்சிருக்கியே எங்க அம்மாவை. உன்னை கண்டாலே எங்க அம்மா அலறுது மல்லிகா.
வளரணும்ல மல்லிகான, அப்புறம் யாருன்னு தெரியணும்ல.
அப்படி சொல்லு. இப்ப எங்கே சாப்பிட தான் போயிடுச்சா?
ஆ ஆ அங்கிட்டு போய் உக்காந்துருக்கோம். அத்தே சாப்பிட வாத்தே, அத்தே சாப்பிட வாத்தே நான் நாலு வாட்டி கத்தணும், அப்போ தான் வரும். அவங்க கெத்தாக இருப்பாங்க போய் அங்கிட்டு.
ஓஹோ,
ஆமாங்க. ஏம்மா ஐஸு ஐஸு கிளம்பிட்டாங்க காலேஜுக்கு. மா போயிட்டு வரேம்மா. அப்பா வரேங்கப்பா.
அதான் பத்திரமியா, பத்திரமா போகணும். காசு வச்சிருக்கியா?
இருக்குங்கப்பா. அன்னைக்கு சில்லறல்லன்னு இரநூறுபாயே கொடுத்தீங்கல்ல, அதில் நாலு நாள் போக மீதி ஐம்பது ரூபாய் வச்சுருக்கேன். இன்றைக்கும் நாளைக்கும் பஸ்ஸுக்கு போதும்ப்பா.
அப்படியாயா? ஏதாவது வாங்கிட்டீங்க?
ஆ நான் என்ன சின்ன பிள்ளையாப்பா வாங்கிட்டுங்கிறதுக்கு? அதெல்லாம் நான் எதுவும் சாப்பிட மாட்டேன்ப்பா. ஏதாவது வேணும்னா அஞ்சு ரூபாய்க்கு பப்ஸ் எதுவும் வாங்கிக்கிடுவேன், அவ்வளோதான்.
எந்த ஊர்ல அஞ்சு ரூபாய்க்கு பப்ஸ் விற்கிது இப்பெல்லாம்?
<laughs> நானும் பவித்ராவும் ஒரு பப்ஸ் வாங்குவோம்ப்பா, ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குறோம். நான் அஞ்சு ரூபா தான் கொடுப்பேன், அதுக்காக சொல்கிறேன். காசு இருந்தால் கூட கொடுப்பேன், இல்லைன்னா அஞ்சு ரூபா தாங்கப்பா கொடுப்பேன். என் மக சிக்கனம்னா சிக்கனம். <laughs>
ஆமா ஆமா.
இல்லைன்னா உங்கள் சின்ன மகளாட்டம் இருக்கணும். ஆடம்பரம்னா ஆடம்பரம் தான்ப்பா. என் பெரிய மவ அழகு பிள்ளை, அது வாட்டி சிக்கனம். ஆயா நீ வாட்டுக்கு பஸ் ஸ்டாண்டில் அந்த பூக்கார பொம்பளை எதுவும் கொடுத்துச்சுன்னா வாங்காதையா. என்ன நீ தொலையா அவளை நான் என்ன திட்ட தான் முடியும், அடிக்கவா முடியும்? அவள் வியாபாரத்தை அவள் பார்க்குறா, உன்கிட்ட என்னத்தை கொடுக்குறான்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியலை. இன்றைக்கி ஏதாவது உன்கிட்ட பேசினா வச்சான்னா சாயங்காலம் வந்து அம்மா கிட்ட சொல்லு, அவளை நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்துக்குருவோம். என்னையா?
அட வீடு மல்லிகா, அதெல்லாம் புள்ள பார்த்துக்கிடும். ஏம்மா இப்போ உனக்கு ஆச்சு பரவாயில்ல, உடம்புக்கு நல்லா இருக்குல்ல? ஏதாவது முடியல வைக்கலன்னா லீவு போடு. நீ வாட்டுக்கு அங்கே காலேஜில் போய் இங்கே முடியலன்னு இருக்கக்கூடாது.
இல்லைப்பா, என் உடம்புக்கு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கப்பா. நல்லா இருக்கவும் தான் நான் போகிறேன்.
நல்லா இருந்தாலும் சரி நல்லா இருக்காட்டி சரி, நீ கிளம்புற ஆளுதான். உனக்கு லீவ் போடுறதுன்னா பிடிக்காது. சரி பத்திரம், அப்பா கொண்டாந்து விடவா?
ஆ ரெண்டு நிமிஷம் ஆகாதுங்க நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு, நாலு நிமிஷம் ஆகாது, நான் போய்க்கிறேன்ப்பா.
ஐசே சொன்னதை யாவும் வச்சுக்க. என்ன ஏதாவது அவ பண்ண வச்சானா அம்மாட்ட சொல்லு, வந்து மறைக்க கூடாது. இல்லைம்மா அதெல்லாம் கரெக்டாக சொல்கிறேன். சரி வரேன், பவித்ரா வந்திருப்பா. ம் ஓடு ஓடு.
பயமா இருக்கு மல்லிகா, பொம்பளை பிள்ளையில வெளியில அனுப்புறதுக்கே இந்த காலத்துல.
ஆமாங்க, அதுகளையும் அடைச்சி போட்டு என்னங்க பண்ண. உங்களுக்கு மேலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. பிள்ளைய நினச்சா என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு ரொம்ப பயமாக இருக்குது. பார்ப்போம், பிள்ளை நம்ம பிள்ளை நல்ல பிள்ளை, எந்த விதத்தையும் தப்பான வழிக்கு போயிடாது. அதுக்கு மேலே கடவுள் விட்ட வழி தான், நம்ம கையில் என்ன இருக்குது? ம்
அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்கு மல்லிகா ஐஷு மேல. அதனால நானும் கொஞ்சம் பயப்படாம தைரியமா தான் இருக்கேன். சரி, எனக்கு இந்த பூரி இறங்காது போல. அங்கே கடையில மெஸ்ஸில் நான் ஒரு அஞ்சு இட்லி தின்னுக்கிறேன். இந்தா நீ இது சாப்பிட்றியா?
இதுதான் பாடா படிச்சேன். அட ரசத்தை வச்சு ஏதாவது பொரியல் செய்ய முடியும்னு கேட்கல உங்கள் மக, பூரி தான் வேணும்னு. இந்தா சாப்பிடாம போறிய.
விடு, பிள்ளைகளுக்காண்டி தானே, இதுல என்ன இருக்கு? சரி இந்தா வச்சுட்டு போறேன்.
ம் ம்
ஏண்டி ஒரு மெசேஜ் பண்ணியா? ஆளுக்கு முன்னாடி வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுக்கிட்டு இருக்க. நீ போயிருக்க மாட்டேன்னு நினைச்சு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆள வந்துட்டேன். வீட்டுக்கு வரும்போது கூப்பிடலான்னு பார்த்தேன், உங்க அப்பா தாப்பா தாண்டி போறா அப்படின்னுச்சு. சரின்னு வந்தேன். சரியான கோவம். ஒரு மெசேஜ் போட்டியா கிளம்பிட்டேண்டி வாடின்னு.
லூசு, நான் நீ வந்திருப்பேன்னு நினச்சேன்டி, அதான்.
அம்மா எங்க பூக்கார பொம்பளை?
ம் காணும்.
என்னது அதிசயமா இருக்கு, இன்னைக்கு காணுமா? நம்ம வர்ற நேரத்துக்கு முன்னாடி வந்து ஆள் டான்னு உட்காந்துருக்கோம்.
அதை ஏண்டி ஞாபகப்படுத்துற? அது வந்தா வரட்டும், வராட்டி போகட்டும். எனக்கு டக்குன்னு பஸ் வந்துச்சுன்னா நான் பாட்டு கட கட கடன்னு ஏறி ஓடி போயிடலான்னு வருது. நீ வேற அதை கேட்டுட்டு இருக்க.
பஸ் வர்றதுக்கு முன்னாடி அது வந்துரும்டி, அதுக்கு கேட்குறேன்.
ஆத்தா நீ பேசாம இரு ஆத்தா, எனக்கு கடுப்பா இருக்கு, ஏமாவும் இருக்கு. எனக்கு ரெண்டு மூணு நாளாவே மைண்ட் செட்டே சரியில்லை. என்னமோ போல ஏதோ மனசில் ஓடிட்டே இருக்கு. ஏன் ஓடுது எதுக்கு ஓடுதுன்னு தெரில. ஆனால் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால எனக்கு பயமா ஒரு மாதிரி இருக்கு. நீ பேசாம இருக்கியா? பேசாம அமைதியா நில்லு, பஸ் வந்தால் கிளம்பி ஓடி போயிடுவோம். ஐயோ என்னடி இது, வண்டி வந்து நிற்கிது, ஹெல்மெட்டு.
என்னது இதான் இப்ப சத்தம் கேட்டுச்சோ? இங்கிட்டு ஹெல்மெட் வந்து அங்கிட்டு பூக்கார பொம்பளை வருமே. நான் தான் சொன்னேன் இல்ல ஐஷு, இது ஏதோ எனக்கு சந்தேகமா இருக்கு. இந்த ஹெல்மெட்டை யாரும் என்னன்னு கேட்டுருமா?
இருடி பவித்ரா, எனக்கும் அப்படிதான் தோணுது. நான் போய் நீங்கள் யார் என்னன்னு கேட்கவா?
ஏய் லவக்குன்னு எப்படி கேட்ப? யாரு நீங்க, என்ன உங்களுக்கு எதுக்கு வேணும், எதுக்கு இங்க நிக்கிறீங்கன்னு எப்படி கேட்ப? இது பஸ் ஸ்டாண்டு, நான் நிக்கிறேன்னு சொன்னா என்ன செய்வ?
ஏய் பயந்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. இப்போ போய் நான் ரெண்டு ரைடு விடுறேன் பாரு. செம்மையாக நல்லா திட்டி விட்டு பிடிச்சி விட்டாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். இப்படியே நானும் விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டு இருந்தா சுத்தப்படாது. இப்போ பாரு என்ன பண்ணுறேன்னு.
ஐஷு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, நீ எதுவுமே பேசாத வீடு. இன்னும் ஒரு நாலு நாளைக்கு பார்க்கலாம். சப்போஸ் இது எப்படி பைக் வந்து வந்து நின்றுச்சு அப்படின்னா பார்த்துக்கலாம், சரியா?
என்னடி சொல்கிற?
ஆமாடி, திடீர்னு திடு திருப்பு நீ என்ன போய் கேட்ப?
இல்லடி, நீ தான் சொல்கிறீல இவங்க இங்கே நிற்கிறவன்ட்ட பேசிட்டு வந்து தான் உன்கிட்ட பூ கொடுக்குது அப்படின்னு. அப்போ இந்த நிற்கிறவனுக்கு பூக்கார பொம்பளைக்கு ஏதோ இருக்குது. அப்போ ஏன் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்? இவன்கிட்ட பேசிட்டு பேசிட்டு வந்து அப்போ நீ சொன்னதுலேருந்து எனக்கு டவுட்டு கரெக்டாக இதுதான் தோணுது. நான் இப்போ பாரு என்ன பண்ணுறேன்னு. என் பேக்கு பிடிவேன் ஒரு நிமிஷம்.
வேணாண்டி, சொல்றத கேளு.
பேக்கு பிடிக்கிறியா பிடிக்க முடியாதா? புரி ஒரு நிமிஷம், இல்லைன்னா நகரு.
ஐஷு, தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத, வேண்டாம்.
உன்ன மாதிரி என்னால் பயந்துட்டுலாம் இருக்க முடியாது. நகருன்னா நகரு. இப்போ என்ன பண்ணுறேன் பாரு.
ஐஷு வேணாண்டி,
பேசாம இருடி. ஹலோ, யார் நீங்கள்? ஹலோ, உங்களை தான் யாருன்னு கேட்குறேன்ல. இங்கே பாருங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் இருந்துட்டு போங்க. தயவு செஞ்சு டெய்லி பைக் அங்கே வந்து கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணுற வேலை வச்சுக்க கூடாது. காலேஜ் போயிட்டுருக்கோம்ல பொண்ணுங்க, சும்மா சும்மா என்ன பைக்கை வச்சுட்டு ஹெல்மெட் போட்டுட்டு எனி டைம் இந்த மரத்தடியில் நின்றுட்டு என்னங்க இதெல்லாம்? கொஞ்சம் கூட மேனஸ் இருக்காதா? ஆ, காலேஜ் கேர்ள்ஸ் நிற்கிறோம், சும்மா டெய்லிக்கு இப்படி வந்தால் எங்களுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்ட் கம்ஃபர்டபுளாக இருக்குல்ல? அன்கம்ஃபர்டபுளா? இங்கே பாருங்கள், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, டென்ஷன் ஆகிடுவேன். அப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதை விட எனக்கு வேறு வழி தெரியாது. நானும் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸாக பார்க்குறேன். சும்மா இப்படி வந்து நின்றுட்டு இருக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன், பார்த்துக்கிடுங்க. இனிமேல் நான் பொறுமையாகவே இருக்க மாட்டேன். சரி ஓகே சரி ஓகேன்னு பார்த்தா ஓவராக தான் போகிறீங்க.
ஏய் இருடி ஒரு நிமிஷம். ஐஷு நீ வா, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
போடி, பெரிய இவ மட்டும் பேசுவ, இன்னைக்கு என்ன ரொம்ப பயமாக இருக்குது பயமாக இருக்குன்ட்டு இருக்க. இனி பொறுமையாக இருக்கிறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. இவங்களெல்லாம் அப்படி விட்டுட்டே இருந்தால் சரி வராது.
ஐசு, என்ன லூஸ் பிடிச்சிருச்சா? ஏன் இப்படி கத்துற? யார் என்னன்னு பார்த்து பேசு.
யார் என்னன்னு பார்த்து பேசணுமா? ஆமா, நீங்கள் யாரு?
என்ன ஐசு, யாரு நான் தெரியல, குரலை வச்சு கண்டுபிடிக்க மாட்டியா?
குரலை வச்சா? இல்லை, எனக்கு சரியா தெரியலையே. பவித்ரா, இந்த குரல் யாருன்னு தெரியுதா உனக்கு?
இந்த குரல் எங்கேயோ கேட்டிருக்கேன்டி, யாரு?
எனக்கும் தெரியலடி. ஆமா, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஐயோ லூசு, என்ன மெண்டல் மாதிரி வந்து கத்திட்டு இருக்க? ஏய் அண்ணன் நானு. ஆ
அண்ணே நீயா? ஏய், எங்க கௌதம் அண்ணன்டி. அது கூட தெரியாம கத்திட்டேன் நான் பாட்டுக்கு. அண்ணே சாரிண்ணே, எனக்கு யாருன்னு கூட தெரியாம நான் பாட்டுக்கு சவுண்டு விட்டுட்டேனே. நீன்னு சொல்லக்கூடாத ஃபர்ஸ்ட் என்ன இஷ்யூன்னு. அமைதியா நீ நான் என்ன பேசுறேன்னு கேட்டுட்டே இருக்க.
நீ எங்க பேச விடுற? கட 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 நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க. சரி பேசி முடியும்னு நான் பாட்டுக்கு இருந்தேன். என்ன யார் வந்து இங்க நின்னுட்டே இருக்குது?
அது யாருன்னு தெரியலண்ணா, ஒரு பையன் யாருன்னு தெரியல. நானும் அதே மாதிரி தான் நிற்கிறான்ட்டு கத்திட்டேன். என்னண்ணா இங்கே ஹெல்மெட் போட்டுட்டு அதுவும்
ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஐஷு. அவன் இப்போ வரேன்னு சொன்னான், அவனை பிக்கப் பண்ணிட்டு நான் ஆஃபீஸ் கிளம்பணும். அதுக்கு வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தா நீயும் பவித்ராவும் நின்னீங்க.
கௌதமணி, எனக்கு அப்பவே சந்தேகம் இருந்துச்சு உங்க குரலை கேட்டு. ஆனா நீங்களா இருக்க மாட்டீங்களோன்னு ஒரு டவுட்.
அடிச்சு விடு. பரவாயில்லையே, என் தங்கச்சிக்கு எவ்வளோ ஒரு தைரியம். <laughs> நினைச்சா ஹாப்பியாக தான் இருக்குமா?
அப்படியானே?
பரவாயில்ல, தைரியமாக தான் இருக்கணும். யாராவது உன் பசங்க யாராவது உன்கிட்ட வம்பிழுத்தானுங்கன்னா அவன் அண்ணன்ட்ட சொல்லு, பார்த்துக்கிறேன். யா எவன் வந்து நிற்கிறது?
அது தெரிலண்ணா, யாராவது காலேஜ் போகிற பையனால என்னன்னு தெரில, சும்மா நிற்பான். நான் அந்த இதில் தான் திட்டினேன், லாஸ்ட்டில் நீங்களா போச்சு. சாரிண்ணே.
சரிம்மா, யாருன்னு தெரியாம தானே திட்டினா, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. ஆனால் என் தங்கச்சி தைரியமா இருக்கிறது கொஞ்சம் ஹாப்பி தான். இப்படிதான் இருக்கணும். விக்ரா, நீயும் தான் இருக்கிய, பயந்தாங்கொல்லியா இருக்க?
அப்படிலாம் இல்லை, ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுமோன்னு தானே நான் நினச்சேன். ஆனால் இவ போனப்போ கொஞ்சம் பயமாயிட்டு, ஐயோ ஏதோ பையன் கூட அப்படி சண்டை போட போறாளே அப்படின்ட்டு. அப்புறம் நீங்கள் நோனா கொஞ்சம் ஹாப்பி தான்.
ம் சரி ஐஷு, ஃப்ரெண்டு வந்துட்டான் போல, அங்கே நிற்கிறானா. சரி நான் கிளம்புறேன், பாய்.
ஆ ஓகேண்ணே.